அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மே மாதம் 4ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய மே மாதம் 6 மற்றும் 7 ஆகிய தேதிகளில் 5ற்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழையும் 10ற்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். எந்த மாவட்டங்கள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் இன்னும் 2 நாட்கள் உள் மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளது. சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக வருகிற மே மாதம் 6ஆம் தேதி முதல் தமிழகத்தில் மழையின் தாக்கம் நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் தமிழகத்தில் மே மாதம் 4ஆம் தேதி குறிப்பாக 28க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரை வெயிலின் தாக்கம் உச்சம் அடையும் என அறிவிக்கப்பட்டனர். ஆகையால் அந்த நேரங்களில் மக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே வெளியே செல்ல வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்று முதல் தமிழகத்தில் அக்னி நட்சத்திரம் தொடங்க உள்ளது. ஆகையால் இன்னும் வெயிலின் தாக்கம் படிப்படியாக உயரத் தொடங்கும் என அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் இன்றைய நாட்கள் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் தமிழகத்தில் குறிப்பாக 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். வருகிற மே மாதம் 6ஆம் தேதி இடியுடன் கூடிய கனமழை தமிழகத்தில் பெய்யக்கூடும். தமிழகத்தில் வரக்கூடிய மே மாதம் 7ஆம் தேதி ஒரு சில மாவட்டங்கள் மிதமான மழையும் பல்வேறு மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். குறிப்பாக நீலகிரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, திருப்பத்தூர் மற்றும் கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளது. வருகிற மே மாதம் 8 மற்றும் 9 ஆகிய தேதிகளில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் இன்றைய நாட்கள் 39 முதல் 41 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.